ஆண்களையும் பெண்களையும் compare பண்ணி பார்த்தா பொண்ணுங்க தான் அதிக சுயநலக்காரங்களா இருப்பாங்க. ஆளுக்கு தகுந்த மாதிரி, நேரத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாத்திக்கிறதுல பொண்ணுங்க கில்லாடிங்க. ஸோ பொண்ணுங்க கிட்ட இருக்கிற சில குணங்களை ஆண்கள் புரிஞ்சிக்கணும். அப்போதான் பொண்ணுங்களோட காதல் வலையிலிருந்து ஆண்கள் தப்பிக்க முடியும். காதலுக்காக ரொம்ப கெஞ்சுற ஆண்களை பொண்ணுங்க மதிக்கவே மாட்டாங்க. தன்னை மதிக்காத, கண்டுக்காத ஆண்களை எப்படியாவது லவ் பண்ண வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. வேற ஒருத்தரோட லவர்னு தெரிஞ்சாலும் தனக்கு பிடிச்சிருந்தா அவருக்கு காதல் வலை வீசுவாங்க. ஃபேமிலியில அதிக ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு, கடன் இருக்குன்னு சொல்ற ஆண்களை ஒருபோதும் லவ் பண்ண மாட்டாங்க. சிகரெட்டு, தண்ணி பழக்கம் இருக்கிற ஆண்களை பொண்ணுங்களுக்கு பிடிக்கும். அவங்கள மேரேஜுக்கு அப்புறம் மாத்திடலாம்னு தப்பா நினைப்பாங்க. கொஞ்சம் முரட்டுத்தனமா நடந்துக்கிற ஆண்களை பொண்ணுங்க விரும்புவாங்க. அதாவது தன்னை ஆபத்துல இருந்து காப்பாத்துவான்னு நம்புவாங்க. பொண்ணுங்களோட உலகத்துல நார்மலா ஃபேமிலி மேல அக்கறையும் அன்பும் இருக்கிற ஆண்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடையாது. இந்த உண்மைகளை புரிஞ்சிட்டா பொண்ணுங்க கூட பழகுறது ஈஸியா இருக்கும். மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.